குறள் வழி மேலாண்மையில் நம்ம வந்து நிதி மேலாண்மை பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். இன்றைக்கான குறள் வந்து பார்த்திங்கன்னா, தெரிந்த இனத்தொடு தேர்ந்தெண்ணி செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். தெரிந்த இனத்தொடு தேர்ந்தெண்ணி செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். அதாவது ஒரு நிர்வாகியானவர் தனக்கு தொழிலில் நல்ல நிதி வலிமையும் திறமையும் பண்பும் உடையவர்களை ஆராய்ந்து தெளிவுற்ற பின் அவர்களோடு இணைந்து செயல்படுவதை விட சிறந்த செயல்ங்கிறது வேற எதுவுமே இல்லை. இப்போ நல்ல பண்புடையோர் நன்மை செய்து நமக்கு வந்து உதவ முன்னிற்க பாங்க அப்படிங்க இல்லையா? நல்ல நல்ல பண்பு இருக்கணும், நமக்கு கண்டிப்பாக ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கும். அவங்க நமக்கு நல்லது பண்ணுவாங்க, நல்ல வழியில் நம்மளை கொண்டு போவாங்க. அப்படிப்பட்டவங்களுடைய உறவும் துணையோட ஒரு செயலில் ஈடுபட போது அந்த செயல் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு வலிமையை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணி செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் செயல். நல்லா தெரிஞ்சவங்கப்பா, பழகுனவங்க, அவரை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பார். ஸோ ஒன்று திறமையாக இருக்கலாம், இல்லை ஃபினான்சியலாக பணமும் இரு பணம் இருக்கலாம், அல்லது திறமை இருக்கலாம். திறமை இருக்கிற ஒருத்தரோட இணைந்து, நம்மகிட்ட பணம் இருக்குது, இன்னொருத்தர்ட்ட நல்ல திறமை இருக்குது, நல்ல பண்பாகவும் இருக்கார் அப்படின்னா அவரை எக்காரணத்தை கொண்டும் அவரை விட்டுறக்கூடாது. அவரோட சேர்ந்து செஞ்சீங்கன்னா அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு முதல் படி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். இப்போ நீங்கள் இந்த நிதி மேலாண்மை எல்லாத்துலேயுமே பாருங்களேன், அந்த ஏன்னா நிதி அப்படிங்கிறது ஒரு தனி நபர் மட்டும் உருவாக்க முடியாது. இதில் நிதி மேலாண்மை கூட பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்பையும் கலந்தே தான் சொல்லியிருப்பார். ஏன்னா நிதிங்கிறது எப்படி பார்த்தாலும் ஒரு தனி நபர் கண்டிப்பாக பணத்தை போட்டு பண்ண மாட்டாங்க. ஒன்று பேங்கர்ஸோ அல்லது வெளியிலேருந்து இன்வெஸ்டர்ஸோ எதையோ வாங்கி தான் பண்ணுவாங்க. அது வந்து இயல்பு. இன்றைக்கி பெரிய தொழில் பண்ணுறப்ப அதான். அப்போ இது ரெண்டையுமே பார்க்கணும். சும்மா பணம் இருக்குங்கிறதுக்காக ஒருத்தரை சேர்த்துற வேணாங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அப்போ ஒரு பண்பு இருக்கார், நல்ல ஒரு திறமையானவர், ஸோ நிதியும் இருக்கார் அப்படின்னா நல்ல நிதி நிலைமையோட திறமையோடு இருக்கிற ஒருத்தர் நமக்கு, திறமையோட நல்ல பண்போடு இருக்கிற ஒருத்தர் நமக்கு தெரிந்த இனம் கிடைச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய நட்பை விட்டுறக்கூடாது, அவருடைய பார்ட்னர்ஷிப்பை நம்ம வந்து இழந்துடக்கூடாது. அவரை வச்சுக்கிட்டு நீங்கள் ஜெய் போகிறப்போ அதுவே ஒரு பெரிய பலம் இல்லைங்களா? அதனால அது வந்து நம்ம வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவோம். தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணி செய்வார்க்கு, தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணி செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல்லை. அதை விட பெரிய லாபம் வேற ஒன்றும் இல்லைங்க, அதுவே பெரிய லாபம் தாங்க அப்படின்ற ஒரே வார்த்தையில. சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.